சுட சுட புசு புசுன்னு எண்ணெயே குடிக்காத வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காயோடைய ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வாழைக்காயோட ஒரு சைடு மட்டும் லைட்டாக தோலை சீவி எடுத்துருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்துட்டு கேரட்டு பீட்ரூட்லாம் துருவுறதுக்காக ஒரு சீவல் ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு பிளேட் ஆப்ஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வாழைக்காயை வச்சு நீங்கள் சீவனிங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து பஜ்ஜிக்கு அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும், ஈவனாகவும் இருக்கும் அதோடைய சைஸு. இப்போ எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஒரு கப் கடலை மாவு, அரை கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு உப்பி வர்றதுக்காக இதில் ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கலருக்காகவும் காரத்துக்காகவும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இதில் ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. மாவு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வாங்க நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை சூடு பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சீவி வச்சுருக்கிற வாழைக்காயை பஜ்ஜி மாவில் வந்துட்டு நல்லா பரட்டிட்டு எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட புசு புசுன்னு நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காய் பஜ்ஜியோடைய டேஸ்ட்டு டீ கடையில் கிடைக்கிற அதே வாழைக்காய் பஜ்ஜியோடைய டேஸ்ட்டில் அச்சசல் அப்படியே இருக்கும். நீங்களும் இன்றைக்கே இந்த பஜ்ஜியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். See you, bye.